ஜேஜே பில்டர்ஸில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வீட்டு மனை தான். இது நாகர்கோவில் அருகே பறக்கையில் இருக்குது இந்த இடம். இது மொத்தம் 3.5 சென்ட் இருக்குது. ரெண்டு பக்கம் பாதை, கிழக்கு பக்கம் பார்த்தும் வீடு போடலாம், வடக்க பார்த்தும் போடலாம். ரெண்டு பக்கம் பாதை இருக்குது. 16-18 அடிக்கிட்ட பாதை. பஞ்சாயத்து இடம்தான். ஆனால் சென்ட்டுக்கு வந்து 12 லட்சம் அந்த மாதிரி கேட்குறாங்க. உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு, டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கொண்டு காணிக்கும். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். சென்ட்டுக்கு 12 லட்சம். பக்கத்தில் எல்லாமே பெரிய பெரிய வீடு தான். எல்லாம் 2-3 சைடுமே பெரிய பெரிய வீடு தான் இருக்குது. ரோட்டு பறக்கையிலேருந்து பார்த்தீங்கன்னா ரோட்டு பக்கம்தான், ரொம்ப தூரம்னு கிடையாது. சென்ட்டுக்கு வந்து 12 லட்சம் சொல்கிறாங்க. கிழக்க வீட்டு போடணுன்னாலும் கிழக்க பார்த்தும் போட்டுக்கலாம், வடக்க பார்த்தும் போட்டுக்கலாம். ரெண்டு திசையை நோக்கி வீடு போடுறதுக்கு மொத்தம் 12.5 சென்ட் இருக்குது. மொத்தம் இதில் இருக்கிறது 3.5 சென்ட் இருக்குது. மொத்தம் 3.5 சென்ட்டு, சென்ட்டுக்கு 12 லட்சம் கேட்காங்க. கொஞ்சம் குறைச்சினாலும் கேட்டு பேசலாம். உங்களுக்கு யாருக்கா வேணும்னா உங்களுக்கு என்ன ரேட்டுக்கு வேணுமோ அவங்க ஓனர்கிட்டே நீங்கள் பேசலாம் டைரெக்டாக. பெரிய தெருவு தான், எல்லா இடமே சுற்றி காங்கிரீட் போட்டிருக்க தெருவு தான். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல இடம் தான் பார்த்துருங்க. வீட்டுக்கு போடுறதுக்கு அவ்வளோ நல்ல இடம். தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு 30 அடி 40 அடியில் நல்ல தண்ணியே வந்துடும். குடிநீர் தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்புறம் ரோட்டு வசதி வந்து எல்லா பக்கமும் இந்த இடத்துல வந்து நீங்கள் எந்த பக்கம் போனாலும் உங்களுக்கு ரோட்டு வசதி ரொம்ப கிளியராக இருக்கும். 4 பக்கம் பாதை இருக்குது இந்த இடத்துல இருந்து ரோட்டுக்கு வர்றதுக்கு. உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே உங்களுக்கு வாங்கி தந்து நல்ல வீடு போட்டு தரணுன்னாலும் ஜேஜே பில்டர்ஸில் நாங்கள் போட்டு கொடுக்குறோம். உங்களுக்கு இந்த இடம் வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.